அஜித்தோட டிராவல் பண்ண விஷயங்கள் பத்தி சொல்லுங்க சார்.
ஜென்னுன்னா அப்படி நம்பர் ஒன் டூ த்ரீன்னு இருக்கும். இது என்றைக்குமே வந்து கோல்டன் ஷவர் மாதிரி தான் இது. அவர் ஜாஸ்தி பேச மாட்டார் ஜென்ரலாக.
ரகுவரன்னாலே வந்து ஒரு ஹேண்ட்ஸமான வில்லன், யாருமே பார்க்க முடியாதுங்கிற மாதிரி ஒரு வில்லன்.
ரகுன்னு கூப்பிடுவோம் நாங்கள். அவருடைய பர்சனல் டிரைவர், பர்சனல் அசிஸ்டண்ட்டு எல்லாமே நான் தான். அஞ்சலி படமெல்லாம் சான்ஸே கிடையாது. எழுபத்தெட்டு நாள் ஒர்க் பண்ணோம் அந்த படத்துக்கு. ஹீரோ படத்தில் தினம் தினம் டென்ஷன் தான். சாப்பாடு அவருக்கு என்ன வேணுங்கிறத ஆர்டர் பண்ணி ரெடி பண்ணுறது. ஆனால் சாப்பிட மாட்டார். சரி இவர் தான் சாப்பிட மாட்டாருன்னு விட்டா ஏன் சாப்பிடலான்னு சண்டை போடுவார். ஏன் ஆர்டர் கொடுக்கல? ஷூட்டுக்கு வர்றது மட்டும் கொஞ்சம் பின்னதான் ஆகும், முன்ன ஆகாது. பிளாக் அண்ட் ஒயிட்டில் என்ன ப்ளஸ் பாயிண்ட்னா எவ்வளோ மேக்கப் போட்டாலும் தெரியாது. ரத்த கண்ணீர்னு ஒரு படம் எம்ஆர் ராதா சாருக்கு பண்ணாங்க. பிளாக் அண்ட் ஒயிட் என்ன பண்ணாங்கன்னே தெரியாது, ஆனால் அவ்வளோ தத்ரூபமாக இருக்கும். அமரன் படத்தில் கேரளா makeup artist ஒருத்தர் மிலிட்ரி கட்டிங் அது ஒரிஜினலில் பண்ணியிருக்காரு, கட் பண்ணல, ஒரிஜினல் முடியல மேலே ஏதோ வச்சு அது அதுதான் டெக்னிக்.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட makeup artist krishna rao இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
எஸ். ஸோ வந்து you are entering to fifty three years into cinema as a makeup artist.
Yes, just I entered fifty third year.
Fifty three nineteen seventy டூவில் ஸ்டார்ட் ஆன விஷயம், right?
Yes, first film.
உங்களுக்கு ஸ்டார்ட் இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் ஒரு டிஃப்ரென்ஸ். ஸ்டார்டிங் வந்து you had no எக்யூப்மெண்ட்ஸாக இருக்கட்டும், இல்லைன்னா புது புது விஷயங்கள் நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியாது. ஆனாலுமே அந்த டைம்ல நீங்கள் நிறைய விஷயங்கள் புதுசு புதுசாக பண்ணியிருப்பீங்க. இப்போவும் வந்து நிறைய விஷயங்கள் பண்றீங்க. ஸோ அதை பத்தி சொல்லுங்க சார்.
அந்த இண்டஸ்ட்ரி பீரியடில் வந்து எதுவுமே அந்த கிராஃபிக்ஸு, இந்த ஜிமிக்ஸ் எல்லாமே எதுவுமே கிடையாது. மீன்ஸ் சினிமாவுக்கு என்ன வேணுமோ அந்த கதை, கதாம்சம், நடிகர்கள், இந்த கேரக்டருக்கு இவர் என்ன கரெக்டாக இருக்கும், இவர் என்ன நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி தான் அந்த ஃப்ளோவில் போயிட்டு இருந்து. இப்போ யார் என்ன வேணாலும் பண்ணலாம். ஏன்னா நம்ம கையில் கிராஃபிக்ஸுங்கிற ஒரு பலமான ஒரு ஆயுதம் ஒன்று இருக்குது. என்ன வேணும்னாலும் பண்ணலாம். அதனால் அது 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 பாட்டுன்னு அந்த கடல் அலை மாதிரி அது போய்கிட்டே தான் இருக்கும். இன்னொரு நூறு வருஷம் ஆனாலும் அன்றைக்கி வேறு மாதிரி இருக்கும், இன்றைக்கி இருந்தது எவ்வளோ பெட்டருன்ற மாதிரி தோணும். இப்போ எங்க என்னை பொறுத்த வரைக்கும் அன்றைக்கி இருந்த சினிமாவுக்கு இன்றைக்கி இருந்த சினிமாவுக்கு இன்றைக்கும் கரண்ட்டில் இருக்கோம் இல்லை நம்ம. அதையும் பார்த்தாச்சு, இதையும் பார்த்தாச்சு. Golden period of cinema, diamond period of சினிமாலேருந்து வந்திருக்கோம். ஸோ பிளாக் அண்ட் ஒயிட்லேருந்து வந்திருக்கோம். அதனால் இது ஒன்றும் பெருசாக ஒன்றும் வித்தியாசத்தை நாங்கள் அதெல்லாம் பார்த்துட்டு வந்தாச்சு. அது என்ன ரைட்டு, என்ன சொல்கிறாங்களோ அது இறங்கி பண்ண வேண்டியது தான், சிம்பிள்.
ஸோ இப்போ நம்ம பிளாக் அண்ட் ஒயிட்ல பண்றப்போ கூட நம்ம என்ன மேக்கப் யூஸ் பண்ணியிருக்கோம் நிறைய பேருக்கு தெரியாது. இப்போ கூட வந்து பாக்குறவங்களுக்கு ஓகே கலர்ல இருக்கிறதுனால இவங்க இதெல்லாம் போட்டிருக்காங்கப்பா, ஹெச்டி மேக்கப், அந்த மேக்கப், இந்த மேக்கப், நேச்சுரல் மேக்கப் எத்தனையோ இருக்கு. அந்த காலத்துல வந்து பிளாக் அண்ட் ஒயிட்ல இருக்கனாலே நம்ம வந்து ஐப்ரோஸோ ஐ ஐஸையோ ஹைலைட் பண்ணியே காட்டுவோம்ல.
ஆமாம்
அப்ப நம்ம யூஸ் பண்ண மேக்கப் நமக்கு பெருசா வந்து யாருக்கும் வந்து போய் ரீச் ஆகாது. இப்படிதான் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஐடியாவே இருக்காது இல்ல.
ஆமாம்.
அந்த பீரியட்க்கும் இப்போவும் வந்து எல்லாருக்கும் தெரியுது, ஓ இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணிருக்காங்க, இதை நம்ம ட்ரை பண்ணலாம், இப்போ நம்ம ரியல் ரியல் லைஃப்ல நம்ம இதை போட்டு பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு சேஞ்சஸ்லாம் வந்துருச்சு இல்லை சார்?
பிளாக் அண்ட் ஒயிட்டில் என்ன ப்ளஸ் பாயிண்ட்னா, எவ்வளோ மேக்கப் போட்டாலும் தெரியாது. இந்த ஐப்ரோஸ் எல்லாம் பார்த்தா கருப்பாக பிளாக் நிறைய டச் பண்ணுவாங்க. Because அது என்ஹான்ஸ் பண்ணி காட்டும். நார்மலாக போட்டால் பிளாக் அண்ட் ஒயிட்டில் அது பெருசாக எஃபெக்டிவாக தெரியாது. அதனால் என்னென்னா அதை வந்து நிறைய டார்க் கலர்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. கலரில் அது பெருசாக தெரியாது. ஆனால் கலர் ஃபிலிமில் வந்து நம்ம கொஞ்சம் டச் பண்ணாலும் தனியாக என்ஹான்ஸ் பண்ணி காட்டிடும். ஸோ ஓவர் டூவாக இருக்குது அப்படின்ற ஃபீல் வந்துடும். அந்த பீரியடில் அது கிடையாது. ஸோ மேக்கப்புங்கிறது ஒன்று தான், அப்போவும் இப்போவும் இன் ஃபியூச்சரில் கூட ஒன்று தான். என்ன மெட்டீரியல் மாறிக்கிட்டு இருக்குது, அட்வான்ஸ் டெக்னாலஜி வருது, ஸ்ப்ரே மேக்கப் பண்ணுறாங்க, கன் மேக்கப்பு, கோல்டு மேக்கப்பு. அந்த பிரைடல் எல்லாம் போனால் கேட்காததெல்லாம் கேட்க வேண்டியது.
நியூ நியூ டெக்னாலஜிஸ் நிறைய விஷயம் வளர்ந்துச்சு. ஆமா, எல்லாம் வந்து பெயிண்ட் ஸ்ப்ரே பண்ற மாதிரி தான் இப்பெல்லாம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
ஆமாம், ஸ்ப்ரே மேக்கப்பு கேட்டால் கோல்டு மேக்கப்பு, கோல்டு மேக்கப் அப்படின்னு ஒன்று இல்லையே, கோல்டு மேக்கப் என்ன புரியல அப்படின்னு. இல்லை இல்லை அதெல்லாம் என்ன sir gold makeup spray makeup தெரியாதான்னு அந்த கிரைலானில் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க ஸ்ப்ரே மேக்கப்னு சொல்லி. பட் அதெல்லாம் வந்து ஃபிலிமுக்கு கரெக்டாக வர அது ஒரு கிளாஸ் எடுக்கணும். அது ஒரு ஒரு மூணு மாதம் கற்றுக்கிட்டு, பட் அது பண்ணுறதுக்கு இங்கே ஆட்கள் ரொம்ப கம்மி. மெயினாக வந்து ஃபிலிம்ஸில் ஆக்டர்ஸ்க்கு அந்தளவுக்கு டைம் கிடையாது. சும்மா ஒரு சாங் வரைக்கும் வராங்கன்னா அது அந்த மாதிரி பண்ணிட்டு போகலாம். பண்ணுறவங்க பண்ணிட்டு தான் இருக்காங்க. பட் ரொம்ப ஃபோக்கஸ் ஆக முடியல அதில். ஸோ நார்மலாக ஜென்ரலாக எப்படி போகிறோமோ அப்படி தான் போயிட்டுருக்கு. நைன்டீன் சிக்ஸ்டிலேருந்து ஒரு ட்ரெயின் இங்கேருந்து மதுரைக்கோ இல்லை கன்னியாகுமரிக்கோ போகுதுன்னா அன்றைக்கி இருந்த பேசஞ்சராக இருந்தது மெயில் ஆச்சு, எக்ஸ்பிரஸ் ஆச்சு, இப்போ சூப்பர் ஃபாஸ்ட் ஆச்சு. ஆக மொத்தம் அந்த ட்ரெயின் அங்கேருந்து இது வரைக்கும் இங்கேருந்து போயிட்டே தான் இருக்குது. அதில் எதுவும் மாற்றம் இல்லை. அதில் தான் இப்போது அந்த வந்தே பாரத், இப்போது புல்லட் ட்ரெயின், இப்படி தான் மாற்றங்கள் இருக்க வழி ட்ராவல் நிற்காது, நிற்கவும் நிற்காது.
அதே மாதிரி இப்பெல்லாம் வந்து ப்ராஸ்தட்டிக் மேக்கப்ஸ்னு ஒண்ணு வந்தாச்சு. ரியலிஸ்டிக்கா நமக்கு அடிபட்டது கூட வந்து ரியலிஸ்டிக்கா காட்டுற மாதிரி ஆயிடுச்சு. ஒரு கொஞ்சம் பீரியட் முன்னாடி போய் பார்த்தோம்னா அது வந்து லைக் என்னடா இது, இவங்க குங்குமத்தை தடவி இருக்காங்களா, இல்ல ஒரு கலர் அப்பி இருக்காங்களா இப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இருந்திருக்கும் எப்பவுமே. ஸோ அப்பெல்லாம் இந்த ஒரு அடிபட்ட காட்சியெல்லாம் எடுக்கிறப்போவோ இல்ல அந்த மாதிரியான குச்சி அடிபட்டதெல்லாம் காட்டுறப்போ நீங்க என்ன மாதிரியான டெக்னிக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருப்பீங்க?
ரத்த கண்ணீர்னு ஒரு படம் எம்ஆர் ராதா சாருக்கு பண்ணாங்க. பிளாக் அண்ட் ஒயிட், என்ன பண்ணாங்கன்னே தெரியாது, ஆனால் அவ்வளோ தத்ரூபமாக இருக்கும். இப்போ அந்த அதே பேட்டர்ன் நீங்கள் இப்போ கலரில் பண்ண சொல்லுங்கள், ரொம்ப அப்டமாக ஆர்டிஃபிஷியலாக தெரியும். ஸோ இப்போ இருக்கிற மெட்டீரியல் தான் சொன்னேன், மெட்டீரியல் மாறிக்கிட்டு தான் இருக்க வழிய ட்ரெண்டு இந்த பேட்டர்ன் ஒன்று தான். ஏ ஆரம்பித்தா இசட் அதான் எண்டு, மறுபடியும் அந்த ஸ்மால் லெட்டர்ஸு பிக் லெட்டர்ஸு அந்த அந்த பேட்டர்னில் போகும் வழிய அப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு பண்ணியிருக்கிற technique black and white materials கிடையாது. இந்த அளவுக்கு ட்ரை பண்ணால் கிடைச்சிட்ற அளவுக்கு எல்லாம் கிடையாது. அப்போவும் அந்த ஜெர்மன்லேருந்து சில மேக்ஸ் ஃபேக்டர் ஒயிட் லேபிள்னு இருந்தது, மேக்ஸ் ஃபேக்டர் ப்ளூ லேபிள்னு வந்தது. அதுதான் கிரைலான், அவங்க மதர் கன்சர்ன் தான் அது. கிரைலான்னு இப்போது சினிமாக்குன்னு முழுக்க முழுக்க ரெடி பண்ணிகிட்டு இருக்கிற ஒரு மெட்டீரியல் அது. கம்மாக இருக்கட்டும், இந்த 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 ஸ்பெஷல் எஃபெக்ட்ஸ் மேக்கப்பாக இருக்கட்டும், பால் இந்த பால் கேப் ஒன்று ஒன்று இருக்குது. இந்த சிவாஜியில் ரஜினிகாந்த் வச்சுருப்பார் செகண்ட் ஹாஃபில் மொட்டை அடித்த மாதிரி. மொட்டை அடிக்க தேவையில்லை, அதை வச்சு கவர் பண்ணாங்கனால. பட் ஏன்னா இப்போ ஒரிஜினலாக மொட்டை அடித்தா என்ன மாதிரி இப்போ இது மூணு மாதம் ஆகும் முடி வர்றதுக்கு. ஸோ அந்த மாதிரி பண்ண முடியாதுங்கிறனால அட்வான்ஸாக வந்திருக்கு. இப்போ இந்த அமரன் படத்தில் கேரளா makeup artist ஒருத்தர் மிலிட்ரி கட்டிங் அது ஒரிஜினலில் பண்ணியிருக்காரு, கட் பண்ணலை, ஒரிஜினல் முடியல மேலே ஏதோ வச்சு அது அதுதான் டெக்னிக் அட்வான்ஸாக வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ நமக்கு பத்து நாள் இது ஒர்க் பண்ணாலும் அடுத்த வேறு ஷூட்டிங்கு ஃபுல் முடி உங்களை மாதிரி நல்லா ஃபங்க் ஸ்டைலில் அவர் ஒரிஜினலாக இருந்தால் அதில் போய் நடிக்கிற அளவுக்கு இருக்கலாம். அந்த அளவுக்கு வந்துருச்சு டெக்னிக்கலாகவும் மெட்டீரியலாகவும்.
ஸோ அதே மாதிரி நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம் அஜித்தோட ஃபர்ஸ்ட் மூவிக்கு வந்து ஆட்க்கு நீங்கள் தான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணி வச்சீங்கன்னு.
மூவி இல்லை, ஆடு, அசோகா டால்கம் பவுடர்.
ஸோ அவர் கூட நீங்கள் ட்ராவல் பண்ண விஷயங்கள் பற்றி சொல்லுங்க சார்.
அவர் ஜெனுன்னா அப்படி நம்பர் ஒன் டூ த்ரீன்னு இருக்கும். இது என்றைக்குமே வந்து கோல்டன் ஷவர் மாதிரி தான். இது நல்ல ஒரு பியூட்டிஃபுல்லாக ஒரு ஹியூமனு, நல்ல ஒரு ஜென்டில்மேனு. அந்த ஃபஸ்ட்டு பாபு சங்கர் டிடபிள்யூசின்னு ஒரு அட்வர்டைசிங் கம்பெனி, அது அவர் தான் ஷூட் பண்ணார். இங்கே விஜிபியில் தான் ஷூட் பண்ணோம். அது Ashoka talcum powder Andhra based. இது கமர்ஷியல்ஸ் கூட இருக்குது என்கிட்ட. நான் பண்ண நிறைய கமர்ஷியல்ஸு நிறைய பேருக்கு ஃபஸ்ட் மேக்கப் போட்ட நிறைய பேர் இருக்காங்க நம்ம கையிலேருந்து. நான் போட்டு தான் அவங்க பெரிய ஆளானாங்கன்னு சொல்கிற தப்பு. அவங்க என்ன மாதிரி எத்தனை பேர் இருக்காங்க, நான் தாங்க ஃபஸ்ட்டு மேக்கப் போட்டேன்னு சொல் சொல்கிற ஆட்களில் நான் ஒருத்தன் இருக்கேன். அது
ஸோ அவர் கூட நீங்கள் வந்துட்டு செட்டில் அவர்லாம் எப்படி இருப்பார்? நீங்கள் ஷூட் பண்ணுறீங்க அந்த இடத்துல
அது ஃபஸ்ட்டு தானே, அவருக்கே ஒன்றும் தெரியாது. அப்புறம் எப்படி அவர் எப்படி இருப்பாருங்கிறது இப்போ வேணால் சொல்லலாம்.
இப்போ எப்படி இருக்காரு?
இப்போ நடுவில் மீட் பண்ணலை, அதனால் எப்படி இருந்து பட் கேள்விப்படுறதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஜென்யூனாக இருக்கார், ரொம்ப ஹியூமன் பீயிங் நல்லா. நீங்களும் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்களா அவரை பற்றி.
கண்டிப்பா. ஸோ நீங்க பர்சனலா டாக் பண்றீங்க, நீங்க அவர் கூட டிராவல் பண்றப்போ எங்கேயோ ஒரு இடத்துல நீங்க பேசியிருப்பீங்க, அப்பெல்லாம் என்னெல்லாம் ஷேர் பண்ணிப்பாரு?
அவர் ஜாஸ்தி பேச மாட்டார் ஜென்ரலாக, ரொம்ப ஒன்றும் அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு.
ஓகே.
எப்படி இருக்கீங்க அந்த ஒரு கேள்வி போட்டோன்னா நல்லா ஹாப்பியாக சிரிச்சுக்கிட்டு தோளில் கை போட்டு எல்லாம் யார் போனாலும் அந்த ஆட்டிடியூடு ஆட்டிடியூட்ஸ் தான். சும்மா சும்மா அப்படி இப்படி நிற்கிறது அதெல்லாம் கிடையாது. ஜஸ்ட் அவர் அவர் அவராக தான் இருக்கார் ஆரம்பத்துலேருந்து.
அதே மாதிரி நிறைய இடத்துல நீங்க வந்து ரகுவரன் பத்தி நிறையவே பேசியிருந்தீங்க.
ஆமாம்,
இப்பவுமே வந்து ரகுவரன்னாலே வந்து ஒரு ஹேண்ட்ஸமான வில்லன், யாருமே பார்க்க முடியாதுங்கிற மாதிரி ஒரு வில்லன். அவரை பத்தி முதல்ல சொல்லுங்க சார்.
ரகுவரன், ரகுன்னு கூப்பிடுவோம் நாங்கள்.
நானும் அவரும் ஒரு எயிட் இயர்ஸ் கண்டினியூஸாக மேக்கப்பு, டேட்ஸு, அவருடைய பர்சனல் டிரைவர், பர்சனல் அசிஸ்டண்ட்டு எல்லாமே நான் தான். ஒரே ட்ராவலு, ஒரே ரூமு. தெலுங்கு, தமிழ், மலையாளம் இந்த படங்கள், ஹிந்தி படம் வரைக்கும் நாலு லாங்குவேஜில் ஒரு எயிட் இயர்ஸ் ஒர்க் பண்ணேன். ஃபஸ்ட்டு டே ஷூட்டிங் கேன்சல் பண்ணிவிடுவார். என்னன்னு கேட்டால் கேரக்டர் இன்வால்மெண்ட்டுக்காக, பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக இல்லை, ஒரு கேரக்டர் இன்வால்மெண்ட்டுக்காக. இந்த கேரக்டருக்கு என்ன மாதிரி ப்ராப்ஸ் யூஸ் பண்ணால் எப்படி வரும்னு அவருக்கே தெரியாது. ஆனால் ஏதோ ஒன்று ட்ரை பண்ணணும். நம்ம ட்ரை பண்ணி ஃபெயில் ஆனால் தான் அடுத்து பாஸ் பண்ணுறதுக்கு என்ன வழிங்கிறது தெரியும். ட்ரை பண்ணாமலே உக்காந்துக்கிட்டு அவங்க கொடுத்தாங்க நான் பண்ணேன்ற என்றைக்குமே எந்த டைரக்டராக இருக்கட்டும், அது நான் இப்படின்னா இப்படி இது பண்ணணும் அப்படிங்கிற ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் நிறைய இருக்குது அவருக்கு. அது பூழி வாசல்லன்னு ஒரு படம், கேரளா போனோம், எர்ணாகுளம், ஃபஸ்ட் டே ஷூட்டிங்கு, ஸ்பாட்டுக்கெல்லாம் போயாச்சு. பார்த்துட்டு ஃபாசில இன்னும் ஷூட்டிங் வேண்டாம், நாளை செய்யும் அப்படின்ட்டாரு. என்ன ரகு, இல்லை என்ன காம்பினேஷன், இல்லை இல்லை இன்றைக்கி வேண்டாம் அப்படின்னு சொல்லி இந்த ரோட் சைடு கடைங்க பக்கமெல்லாம் போய் அந்த ஸ்டிக்கை அவர் தான் செலக்ட் பண்ணி இது இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு அந்த கோட்டெல்லாம் போட்டு அந்த ஹைட்டுக்கு கண்ணாடிக்கு என்ன ஜீவா விளையாடுற, கையில் குழந்தை எதிரில் நெருப்பு இருக்கேன் அப்படின்னு ஒரு ஒரே ஒரு டைலாக் தான். அது வேறு லெவலில் இருக்கும். இந்த படம் பார்த்தீங்கன்னா தெரியும், கையில் ஸ்டிக்கோட அந்த டைலாக் பேச இந்த கேரக்டருக்கு சப்போர்ட் பண்ணும் ப்ராப்ஸ், கண்ணாடியாக இருக்கட்டும், அந்த ஜெயிலர் படமா இல்லை ஏதோ புது படம், நார்மல் கண்ணாடி போட்டிருப்பார் ரஜினி சார், இப்படின்ட்டு இப்படி போடுவார், கூலிங் கிளாஸை ஆட் ஆகும். ப்ராப்ஸும் ரொம்ப ஹெல்ப் பண்ணும் அவர். அதே மாதிரி இங்கே இந்த வத்தி குச்சி இப்படி வச்சுக்கிட்டு எங்கே பார்த்தாலும் இப்படி இப்படின்னு அவர் ஸ்டைல், ஒரிஜினல் ஸ்டைல். அதே மாதிரி இங்கே இப்படின்னாருன்னா மேட்சஸ் அங்கே ஃபோர் கிரவுண்டில் கேமராவில் வந்து விழும். இவர் போடுறது தான், தனியாக போடுறது இல்லை. ஏன்னா அவர் அவரால் மட்டும்தான் அந்த ஸ்டைல்ஸ் எல்லாம் பண்ண முடிஞ்சது அப்போது. அதுக்கப்புறம் யாரும் ட்ரை பண்ணலையே, பண்ணாலும் இவர் மாதிரியே பண்ணுறாரா அப்படின்றவாங்க. அதுக்காக யாரும் அது இது பண்ணலை. ஸோ ரகுவரன் வந்து எப்படின்னா கேரக்டர் இன்வால்வ் ஆகி பர்ஃபெக்டாக பண்ணுவார். பட்டு ஷூட்டுக்கு வர்றது மட்டும் கொஞ்சம் பின்னதான் ஆகும், முன்ன ஆகாது.
அதனாலே அவரை வந்துட்டு ஒரு ஆட்டிடியூட் காட்டுறாரு அந்த மாதிரியான பேச்சுகளும்.
ஆமாம், கண்டிப்பாக. இப்போ எங்கள் காம்பினேஷனுங்க, இப்போ நான் இங்கே தூத்துக்குடி வந்திருக்கேன், இந்த சீஷோரில் இல்லை ஹார்பரில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். காம்பினேஷன் இருக்குன்னா நாலு நாள் அஞ்சு நாள் பிளான் பண்ணி போனால் பத்து நாள் பதினஞ்சு நாள் ஆக்கிட்டா மீனிங் இல்லை. இல்லை பட்ஜெட் எங்கே போகுது? இப்போ ஒருத்தருக்காக இது ஆக்செப்ட் பண்ண முடியாது, அவாய்டும் பண்ண முடியாது. அதுக்கு நீங்கள் தேவையில்லை, புது ஆள் போட்டு போயிடுவேன்னு. அவங்க மைண்ட் செட் அப்படி தானே இருக்கும். மற்ற ஆர்டிஸ்ட்டு கோ ஆர்டிஸ்ட்டு டேட்ஸ் இருக்காது. இந்த பிரச்சனை நிறைய ஃபேஸ் பண்ண போச்சு. அஞ்சலி படமெல்லாம் சான்ஸே கிடையாது. எழுபத்தெட்டு நாள் ஒர்க் பண்ணோம் அந்த படத்துக்கு. ஹீரோ படத்தில் அவர் தினம் தினம் டென்ஷன் தான், எங்கே இருப்பாருன்னு தெரியாது. காலையில் ஏழு மணி கால் ஷீட் வெயிட்டிங்கு எல்லாம் ரெடியாக இருப்பாங்க. இவர் மட்டும் ஃபோன் மேலே ஃபோனு, எங்கே இருக்கார் என்ன ஆளே தெரியல, எங்கே இருக்கார் எனக்கே தெரியாது. நான் தான் எழுப்பி ஷூட்டிங் கூப்பிட்டு போகிறது. எனக்கே நிறைய வாட்டி கிண்டியிருக்கார், எங்கே இருப்பாருன்னு தெரியாது. தேடு தேடி தேடி இங்கே தேடி அங்கே தேடி கடைசியில் பார்த்தா சோலா ஹோட்டலில் ரூம் போட்டு தனியாக தூங்கிட்டு இருப்பார்.
வீட்டில் அவங்க மிஸ்ஸு அவங்க ஒய்ஃபுக்கு மதருக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் ஹோட்டல் மேனேஜர் வந்து ரூமை திறந்து இங்கே தான் இருக்கார் அப்படின்னு. என்ன ரகுன்னு கேட்டால், இல்லை இல்லை கொஞ்சம் நான் அப்செட் ஆனேன் நான். அப்புறம் நீ எனக்கு சொல்லணும்ல, நீ எங்கே இருக்கேன்னு எனக்கு சொன்னால் தானே தெரியும். மற்ற எல்லா whole unit waiting seven o'clock call sheet. இந்த மாதிரிலாம் பண்ணதுனால தான் அவர் ஃபீல்டு அவராக தான் கெடுத்துக்கிட்டார். இண்டஸ்ட்ரி யாரும் அவரை வந்து இன்றைக்கும் அவர் இருந்திருந்தாருன்னா அவர் பண்ணுற கேரக்டர்ஸுக்கு டெஃபினட்டாக மாதம் ஒரு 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 படமாவது ஒரு கண்டினியூஸில் ரன்னிங்கில் இருந்திருப்பார். அது பெரிய படமா சின்ன படமாங்கிறதே தேவையில்லை, அவர் பண்ணக்கூடிய கேரக்டர் டெஃபினட்டாக.
ஏன்னா அந்த டைம்லயே ஒரு வில்லனுக்கான டிமாண்ட் அவர்கிட்ட இருந்துச்சு, ஒரு ஹேண்ட்ஸம் வில்லனுக்கான டிமாண்ட்.
வில்லன் வந்து நார்மல் வில்லன் மாதிரியே இல்லையா, அவர் வில்லன் மாதிரியே தெரிய மாட்டார், ஹேண்ட்ஸமாக இருப்பார், அழகாக இருப்பார். ஸோ பார்த்தா ஃபுல்லாக வைலன்ஸ் தான் உள்ள, அது வெளியில் எக்ஸ்போசிங் வேறு மாதிரி பண்ணார். அதை தான் பிடிச்சது ஜனங்களுக்கு. இந்த பழைய ஸ்டைலு, இந்த கத்துறது அதெல்லாம் எல்லாம் சைலன்ஸாக போட்டு பண்ணுறதுனால தான் ரொம்ப நல்ல ஒரு ரிலீஃபாக இருந்தது மக்களுக்கு. அதனால தான் அவர் சக்ஸஸ் ஆன அந்த கேரக்டர். ரஜினி சாருக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு அவர், சத்யராஜ் சாருக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. ஸோ அவங்க ரெண்டு பேர் படத்துலையும் கண்டிப்பாக இருப்பார். கேரக்டர் இல்லைன்னாலும் கூட ரகுக்காக ஒரு கேரக்டர் கிரியேட் பண்ணி பண்ணுற அளவுக்கு ரஜினி சாருனால ரகுவரனுக்கு அந்த கேரக்டர் அப்படின்னு டைரக்டரே சொல்லிடுவார். சத்யராஜன்னாலும் கூட அது இவர் நம்ம ரகுக்கு இது இது பண்ணட்டும் நல்லாயிருக்கும் அப்படி. இப்படி தான் அவங்க ரெண்டு பேருமே போதுமே. அப்போ ரெண்டு பேருமே பயங்கரமாக பிஸியாக இருந்தாங்க. அவரை வச்சு தான் நம்மளும் நிறைய படங்கள் பண்ணோம். பட் அதுக்கப்புறம் அவங்க படங்கள் மட்டுமே பண்ணலை, வெளி படங்களும் நிறைய பண்ணியிருக்காரு இல்லையா. ஸோ அது பண்ணுறதுக்கு அது இறந்து போகிற வயசு இல்லையே, ஹெல்த் இஷ்யூஸ் தான், வேறு என்ன இருக்கு.
அதே மாதிரி நீங்க இவ்வளோ க்ளோஸா டிராவல் பண்றப்போ அவரு உங்க கூட பர்சனலா எப்படிலாம் இருப்பார்?
ரொம்ப அதாவது கூட அவங்களுக்கு ரெண்டு தம்பிங்க, நான் மூணாவது தம்பி, கடைசி தம்பியாக இருப்பேன் நான். அந்த மாதிரி தான் ரிலேஷன்ஷிப்பு அப்படி தான் இருக்கும். எங்கே போனாலும் விடுறதே இல்லை. தனியாக விட்டால் ட்ரிங்க் பண்ணி இல்லை அங்கே போகலாம் இங்கே போகலாம் அப்படின்னு எங்கேயோ போயிட்டாருன்னா பொறுப்பு நான் தானே ஸ்பாட்டுக்கு. இப்போ சிங்கப்பூர் போனோம் ஒரு தெலுங்கு படத்துக்கு, திடீர்னு காணோம். எங்கே போனாருன்னா நான் அங்கே போகிறேன்டா, அந்த கீழே இருக்கேன் வாடான்னாரு, எஸ்கேப்பு. எங்கே போனாருன்னு கேட்டால் டாக்ஸியில் இங்கே கிளம்புனாருன்னா வெயிட் பண்ணோம். எங்கே நாங்கள் முதல்ல இந்த இடத்துக்கு போகலாம், அது பியூட்டிஃபுல்லாக இருக்குமா பார், அங்கே போகலாம் அப்படின்னாரு. அந்த இடத்துக்கு போகும்போது தான் நான் பேசுகிறதுனால நானும் டாக்ஸியில் போய் பிடிச்சி அங்கே கையும் கழுமும் பிடிச்சாச்சு. என்னன்னு கேட்டால நீ வருவே எனக்கு தெரியும், இப்போ வராமல் போயிட்டாருன்னு என்ன பண்ணுறது? இந்த ஹோல் யூனிட் தெலுங்கு சிரஞ்சீவி படம் அது, ருத்ரநேதரான்னு ஒரு தெலுங்கு படம், Vijayashanti, Radha, Raghavendra sir direction, Ilaiyaraaja sir music. அது அந்த கும்பல், அந்த யூனிட் அங்கே அந்த இடத்துல ஒரு கும்பலில் எங்கே மாட்டி எதாவது அந்த ரெஸ்பான்ஸ் நம்ம தான். இந்த மாதிரி டென்ஷன் தான் நிறைய கொடுத்துருப்பாரு அடிக்கடி. அது கிடைக்கும் எனக்கு கிஃப்ட் மாதிரி. திடீர்னு காணாமல் போயிடுறாங்கன்னு கேட்டால் கீழே பார்ல இருக்கேன் வாடா அப்படிம்பாரு. திடீர்னு போகிறேன்னு சொல்லிட்டு போனால் பிடிச்சிடலாம். அந்த மாதிரி நிறைய, அதாவது அண்ணன் தம்பிங்க மாதிரியும் இருக்க மாட்டோம், ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான் இருப்போம் ரெண்டு பேருமே.
சாப்பாடு அவருக்கு என்ன வேணுங்கிறத ஆர்டர் பண்ணி ரெடி பண்ணுறது. ஆனால் சாப்பிட மாட்டார். சரி இவர் தான் சாப்பிட மாட்டாருன்னு விட்டா ஏன் சாப்பிடலான்னு சண்டை போடுவார், ஏன் ஆர்டர் கொடுக்கல அப்படின்னு. இந்த மாதிரி முன்னே போனால் குழி, பின்னாடி போனால் கிணறு, அந்த கதையை தான் பேலன்ஸ் பண்ணி எட்டு வருஷம் அவர் கூட ட்ராவல் பண்ணி. பட் ஜெனூன் நைஸ் ஜென்டில்மேன், ஜெனூனாக இருப்பார். அதில் அந்த
இத்தனை பேர் கூட ஒர்க் பண்ணிருக்கீங்க, நிறைய ஆக்டர்ஸ் பார்த்திருக்கீங்க, நிறைய ஆக்ட்ரஸ் பார்த்திருக்கீங்க. நீங்களே ஒர்க் பண்றப்போ நீங்க சாட்டிஸ்ஃபை ஆகி, இல்லைன்னா நீங்க எதுனாலும் எனக்கு ட்ரை பண்ணுங்க அப்படின்னு ஒருத்தங்க விட்டு கொடுப்பாங்க தெரியுமா? எதுனாலும் பரவாயில்ல, இந்த மேக்கப்பா இந்த ஸ்டைலா பரவாயில்ல ட்ரை பண்ணுங்க, வெதர் அவங்க வந்து அதை வந்து ஒரு ஃபர்ஸ்ட் அட்டம்ப்டா கூட இருந்திருக்கலாம். அப்படி இருக்கிற பீப்புள்லாம் யார்?
நிறைய பேர் ஆல்மோஸ்ட் எல்லாருமே. ஏன்னா அவங்களுக்கு என்னென்னா நம்ம இந்த கேரக்டர் கொடுத்துருக்காங்க, யாரும் முதல்ல பேச மாட்டாங்க. இப்போ சிலர் தான், அது கூட கேரக்டருங்கும் போது அவங்க எதுவுமே பேசுறது கிடையாது. சும்மா நம்ம அவங்க மேலே பழி போடக்கூடாது. அவங்க என்னென்னா இந்த கேரக்டர் துணியை ரொம்ப டல்லாக இருக்குது சார், கலர் கொஞ்சம் தான், அந்த மாதிரி சின்ன சின்ன ரிக்வஸ்ட்டு ரிக்வஸ்ட் தான். அது கூட கம் கம்பல்சரி கம்பல்சேஷன் வந்து கம்பல்சரி கிடையாது. அவங்க என்ன சார் கலரு ரொம்ப சாரீ கலர் ரொம்ப டல்லாக இருக்கா சார், கொஞ்சம் பிரைட்டாக தான் பண்ணலாமா அப்படின்னு சும்மா கேளுங்க, நான் கேட்டேன்னு சொல்ல திட்டுவார். அந்த மாதிரியே தவிர மற்றபடி மேக்கப் சைடு எனக்கு இப்படி வேணும் நான் பண்ணிக்கிறேன், இல்லை எனக்கு லேஷஸ் வைங்க, இந்த மாதிரிலாம் பஞ்சாயத்தெல்லாம் ரொம்ப கம்மி நான் பார்த்த வரைக்கும். ஈவன் ஆட்ஸில் கூட அவங்கவுங்க வேலை அவங்கவுங்க பர்ஃபெக்டாக இருப்பாங்க. நான் எப்படி இருக்கணுங்கிறது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். நாளைக்கு ஸ்க்ரீனில் பார்க்கும்போது என்ன இப்படி பண்ணாங்கன்னா மொதல் ஆள் கூப்பிடு, மேக்கப்பு கூப்பிடுங்க, காஸ்டியூம் கூப்பிடுங்கன்னா இந்த மாதிரி பண்ணி கேள்வி நாங்கள் பதில் சொல்லணும் இல்லையா? அவங்க என்ன சொல்கிறாங்களோ அது பர்ஃபெக்ஷனை பண்ணோம்னா அது they feel happy and reputation நமக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும்.
அதே மாதிரி நீங்க ஒரு ரெஃபரன்ஸ் எடுக்கிறீங்க, ஒரு ஏஜ் ஃபிலிம் எடுக்கிறீங்க, ரொம்ப வந்து ஹிஸ்டாரிக்கலா எடுக்கிறப்போ நமக்கு சில விஷயத்துக்கு ரெஃபரன்ஸே கிடைக்காது. ஸ்டில் நம்ம அதுக்கான ரெஃபரன்ஸ் நம்ம தேடுவோம். இல்லைன்னா டேரக்டர்ஸ் ஒன்று சொல்லுவாங்க, ஆனா நமக்கு ஒரு ஐடியா இருக்கும், நீங்க அதை இன்புட் பண்ணுவீங்க. இதை எப்படியெல்லாம் வந்து கம்யூனிகேஷன் இருந்திருக்கும், அதை அக்செப்ட் பண்ணிக்கிறது எப்படி இருந்திருக்கும்?
ஃபஸ்ட்டு வந்து அந்த காலகட்டத்தில் ஸ்கெட்சு, பென்சில் ஸ்கெட்ச் போடுவாங்க ஆர்ட் டைரக்டர்ஸ். கிரீடம் இப்படி இருக்கணும், அது வந்து ஃபெதர் இப்படி இருக்கணும், மீசை இப் இப்படி வந்து இங்கேருந்து இப்படி வரணும், இப்படி இது வேறு இது வேறு, அந்த இந்த ட்ராவலில் வேறு லெவலில் தெரியும். இந்த மாதிரி வேணும்னு பென்சில் ஸ்கெட்ச் கொடுப்பாங்க. அதுலெல்லாம் நாங்கள் எதுவும் பேச முடியாது. ஏன்னா அது சரித்திர படங்கள், அவங்களுக்கு அந்த அவங்க ரெஃபரன்ஸ் எல்லாம் பார்த்து. நார்மல் படங்களில் அது அதுலேயும் இருக்குது. நார்மல் படத்துலும் ஃபஸ்ட் ஆஃப் ஹீரோ இப்படி விக்கு இப்படி இருக்கணும், அவருக்கு ஹேர் ஸ்டைல் இப்படி இருக்கணும். செகண்ட் ஹாஃப் கோடீஸ்வரன் நம்ம நாடு படம் எம்ஜிஆர் முதல்ல இது இருப்பார், அப்புறம் செகண்ட் ஹாஃப் அந்த ஷூ போடுறது, அந்த ஸ்டைலாக பணக்கார மாதிரி நடிக்கிறது, அதுக்கு ஹேர் ஸ்டைல் எல்லாம் மாற்றி சார் அதில் இப்படி இருந்தால் எப்படி இருக்கும்னு எங்கள் சஜஷன் இன்புட்டும் இருக்கும், இல்லாமல்லாம் இருக்காது. இன்றைக்கி நான் அந்த நாட்களில் பழைய சி சீனியர்ஸு அவங்களும் டிஸ்கஷன் தானே, கம்ப்ளீட்டாக டிஸ்கஸ் பண்ணி இது இப்படி இருந்தால் சரி நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு வேற ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு வேற ஒரு பர்சனுக்கு அந்த எம்ஜிஆர் ட்ரெஸ் எல்லாம் போட்டு, இல்லை அந்த யார் அந்த கேரக்டர் நடிக்கிறாங்களோ அவங்க ட்ரெஸ்ஸை போட்டு இவர் தான் அப்படின்னு டம்மியாக ஒருத்தர் ரெடி பண்ணுவோம். சார் இப்படி இருப்பார் சார், அவர் இப்படி இருப்பார், இவர் இப்படி இருப்பார், நல்லா இருக்கே, இது நல்லா இருக்கே, சரி நம்ம அவர்கிட்ட காட்டுவோம். இப்போ அந்த வீடியோ எடுக்கிறது, ஃபோட்டோஸ், அப்போ அப்போல்லாம் அந்த இதே கிடையாது. இந்த மாதிரி இருக்கும். அதை பார்த்தோம், நான் டைரக்டர் ஸ்கெட்ச் போட்டு இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாங்கிறது தான் டிஸ்கஷன். எல்லாம் டீம் டீம் ஒர்க்கு தான். இதில் வந்து ஒன் மேன் ஷோ எங்கேயுமே கிடையாது. என்னோடய இன்புட்டும் இருக்கணும், டிஓபியோட இன்புட்டும் இருக்கணும், director full facility full capacity of film வந்து கேப்டன் ஆஃப் the ship அவர் தான் ஃபைனல் டிசிஷன் எடுக்கு. பட் எங்கள் வார்த்தையெல்லாம் எடுத்துப்பாங்க. நாங்கள் எதாவது சொன்னோம்னா கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணுவாங்க. பண்ணதுனால தான் நல்ல நல்ல படங்கள் இன்றைக்கி பேசிகிட்டு இருக்கோம் இல்லையா? இல்லைன்னா இல்லை இல்லை அதெல்லாம் அது வேண்டாம் இது போதும் அப்படின்னா அது அப்படி தான் இருக்கும். மேபி ஹிட் ஆனது இருக்கலாம் அதில், பட்டு எங்கள் இன்புட் இல்லாமல் வேலையே நடக்காதுங்க.
அதே மாதிரி நீங்க பண்ண ஒர்க்ல நீங்க சாட்டிஸ்ஃபை ஆன மூவி, உங்க இன்புட் இருந்து நீங்க வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபை ஆன மூவி, ஆர் எல்ஸ் நீங்க வந்து ஜஸ்ட் உங்க அவங்க சொல்றதை நீங்க செஞ்சுமே அது வந்து ஸ்கிரீன்ல பாக்குறப்போ செம்ம பிரம்மாண்டமா இருந்திருக்கும், அந்த மாதிரியான மூவிஸ்.
மலையாள படம் மம்மின்னு ஒரு படம் பண்ணோம். ஒரு பேய் கேரக்டரு. அந்த ஐயெல்லாம் அப்படியே இன்க்ரீஸ் ஆகும். இப்போ நார்மலாக இப்படி இருக்கிற ஐ வந்து இப்படி இருக்கிற ஐ இந்த இன்சைடு இந்த பிபி பார்க்குற இதெல்லாம் டெக்னிக்கலாக கொஞ்சம் ட்ரை நாங்களே ட்ரை பண்ணோம். அந்த ஆர்டிஸ்ட்டும் நான் தான், அந்த பேய் கேரக்டர் பண்ணதும் நான் தான். அதனால தான் என்னால் பண்ண முடிஞ்சுது. அதை கண் இப்படி இப்படி இருக்கும், அது பண்ண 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 ஒரு கண் மட்டும் அப்படியே பிரைட்டாகும். அந்த மாதிரி டெக்னிக்கலாக ட்ரை தான் நாங்கள் பண்ணது. அந்த காலகட்டமெல்லாம் சும்மா ட்ரையல், நம்ம என்ன பண்ணுவோம்னு அந்த படத்துக்கு ரொம்ப மணிபாரதி டைரக்டர், அது மலையாள படம் ஒன்று பண்ணோம். மற்றபடி எது பண்ணாலும் நம்ம ஸ்க்ரீனில் பார்க்கும்போது அதை பற்றி எப்படி இருக்குது, நல்லா இருக்குல்ல அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருக்கும்.
அதே மாதிரி இந்த விஷயங்கள் ஒரு மேக்கப் போடுறதை தாண்டி இந்த பேய் மேக்கப் போடுறது, இது வந்து ஒரு இப்போல்லாம் வந்துட்டு வித்தியாசமா பண்றாங்க பேய் மேக்கப் டார்க்கா. அப்போல்லாம் வந்து சில இடத்துல வந்து பேய்னாலே பரவாயில்ல, ஒரு ஒயிட் சாரி போதும், ஒரு மல்லிகைப்பூ போதும், அவங்கள நடக்க விட்டா போதும், லூஸ் ஹேர், அது லாங் லூஸ் ஹேர், சலுக்கு சலுக்குன்னு ச- சலங்கை சத்தம், இதெல்லாமே இருந்துச்சு.
லூஸ் ஹேரு லூஸ் ஹேரு
இதே வந்து சில படத்துல வந்து இப்படிதான் பேய் வரும் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனா இப்பெல்லாம் பேய் மேக்கப் பாத்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா ஆக்க ஆரம்பிச்சுட்டாங்க, பயங்கரமா நம்ம பண்ணணும் அப்படின்னுலாம்.
நீங்கள் பயங்கரம்னு காட்டும்போது பார்த்தாலே உங்களுக்கு வந்து அது பிளாக் அண்ட் ஒயிட் ஆக்கிடுறாங்க. ஏன்னா அது சென்சாரில் அப்ஜெக்ட் பண்ணுறது இல்லை, ஆக்செப்ட் பண்ணுறது இல்லை. ஸோ நார்மலாக கதைக்கு ஏற்ப அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி பில்ட் பண்ணிக்கிறாங்க, அவ்வளோதான். மற்றபடி நார்மல் தான், ஒன்றும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நம்ம பார்க்குறதுக்கு புதுசாக இருக்குல்ல, நல்லா இருக்குல்ல, அவ்வளோதான். அந்த படம் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் அந்த பேச்சு. இதை விட பெட்டராக இன்னொருத்தர் பண்ணாருன்னா அதுக்கு அதை பற்றி பேசுவோம், இதை பற்றி விட்டுருவாங்க. இதுதான் சினிமா.
ஆனா ஸ்டில் வந்து பேய்னாலே நமக்கு அந்த ஒயிட் சாரி நடந்து வர்றது இதுதான் வந்து இப்பவுமே வந்து ஓகே பேய் சீன்னா இப்படிதான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு இது இருக்குல்ல.
மாயத்திரைன்னு ஒரு படம் பண்ணோம். ஷீலா ராஜ்குமார் ஹீரோ, ஹீரோயினி. ஹீரோ வந்து ராஜ்குமார்னு ஒரு ஒரு பையன். காஸ்டியூம் டிசைனர் சாய்பாபுன்னு சொல்லி அவர் தான் ப்ரொடியூஸ் பண்ணார் அதுக்கு. மாயத்திரை. எல்லாரும் தேட்டரில் படம் பார்க்குறாங்க. திடீர்னு தேட்டர் ஃபயர் ஆகுது, எல்லாம் இறந்து போயிடுறாங்க. அதிலே பேயாகி அங்கேயே சுற்றிக்கிட்டு இருக்காங்க. ஹீரோ வந்து அந்த காதலிச்ச பொண்ணை வந்து மிஸ் பண்ணிடுற, செத்து போச்சு அப்படின்னு மிஸ் பண்ணிட்டு மாமா பொண்ணை லவ் பண்ணுறாரு. இந்த பொண்ணு பேயா வந்து அந்த மாதிரி ஒரு கதை. அது எல்லாருக்குமே வந்து லூஸ் ஹேர், நார்மல் காஸ்டியூமு, அந்த பாவாடை தாவணி நார்மல் காஸ்டியூமு, லூஸ் ஹேர், கண்ணுக்கு அடியிலெல்லாம் ஒரு இந்த பபுள்ஸ் வர்ற மாதிரி, ஏன்னா பேய் அப்போ தான் ஃபயர் ஆகி வந்திருக்காங்க. ஸோ அந்த மாதிரி படம் ஓகே தான், பெருசாக எதிர்பார்த்த அளவுக்கு போகல. கரோனாவுக்கு முன்னாடி ரெடி பண்ணது, கரோனாக்கு அப்புறம் ரிலீஸ் ஆச்சு. இப்போது யூடியூப்பில் கூட இருக்குது அந்த படம். இப்போ இப்போ தான் முந்தானே தான் அப்லோட் பண்ணி அமைச்சிருக்காங்க. மாயத்திரை படம் பேர். ஸோ அது அந்த டை அந்த டைரக்டருக்கு இந்த மாதிரி எனக்கு சார் இது இறந்து போனது எப்படி சார் இதெல்லாம் இல்லை, பாடி ஃபுல்லாக அதெல்லாம் தேவையில்லை சார், ஃபேஸ் மட்டும் அந்த அந்த பபுள்ஸ் அது வந்தால் போதும் அப்படின்னு ஒருத்தர் கேட்குற இதுதான்.